வைகோவிற்கு என்ன ஆச்சு? மருத்துவமனையில் திடீர் அனுமதி, காரணம் என்ன? மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மீண்டும் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல்நிலை பாதிப்பு மற்றும் சிகிச்சை தொடர்பான தகவலை துரை வைகோ தெரிவித்துள்ளார். திமுகவில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய வைகோ அக்கட்சியினுடைய தலைவராக இருந்த கருணாநிதி மீது ஏற்பட்ட கோபத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் அக்கட்சியிலிருந்து விலகி மதிமுக என்ற கட்சியை தொடங்கினார். வைகோவின் அதிரடி பேச்சுக்கு ஏராளமான ரசிகர்களும் உள்ளனர். மேலும் திமுகவிற்கு போட்டியாக மதிமுக என்ற கட்சியை உருவாக்கிய நிலையில் வைகோ மீது கொண்ட அன்பால் திமுகவில் இருந்து ஏராளமான மூத்த நிர்வாகிகள் அக்கட்சியில் இணைந்தனர். இதையடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் சரியான முடிவு எடுக்க முடியாத காரணத்தினால் பின்னடைவை வைகோ சந்தித்தார். அரசியல் கட்சியின் நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை எதிர்பார்த்த தேர்தலை தான், ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக இருந்த சட்டமன்ற தேர்தலையே புறக்கணிப்பதாக தவறான முடிவை எடுத்தார். இதனால் அதிருப்தியடைந்த நிர்வாகிகள் திமுகவிடமே மீண்டும் சென்றனர். ஒரு கட்டத்தில் திமுகவிடமே கூட்டணியை வைகோ வைக்கும் நிலை உருவானது. இந்த நிலையில் வயது முதிர்வு காரணமாக பாதிக்கப்பட்ட வைகோ பெரும்பாலான அரசியல் நிகழ்வுகளை தவிர்த்து வந்தார். மதிமுகவிற்கு புதிய தலைமை யார் என கேள்வி எழுந்த நிலையில் தனது மகன் துரை வைகோவை தலைமையிடத்திற்கு கொண்டு வந்தார். இந்த நிலையில் தான் கடந்த நாலு மாதங்களுக்கு முன்பு வீட்டு மாடிப்படியில் இருந்து தவறி விழுந்ததில் தோள்பட்டையில் முறிவு ஏற்பட்டது. இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அப்போது தோள்பட்டையில் ஏற்பட்ட முறிவுக்கு ஸ்டீல் பிளேட் வைக்கப்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பியவர் உடனடியாக தனது உடைந்த கையோடு பாராளுமன்றம் சென்று மக்களுக்காக குரல் கொடுத்து மாநிலங்களவையில் பேசினார். இந்நிலையில் நேற்று இரவு சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் வைகோ அனுமதிக்கப்பட்டார். இதனால் அவரது தொண்டர்கள் வைகோவில் உடல்நிலை என்ன ஆனது என கவலையடைந்தனர். இந்நிலையில் வைகோ உடல்நிலை தொடர்பான அவரது மகன் துரை வைகோ கூறுகையில், தோள்பட்டையில் ஏற்கனவே செய்யப்பட்ட அறுவை சிகிச்சையின் ஒரு பகுதியாக மீண்டும் ஒரு சிறு அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு செய்தியை கேட்டதும் தான் பல தொண்டர்கள் அப்படி நிம்மதியடைந்துள்ளனர். பலரும் அவர் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்றும் சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.